Hello friends, Chinese chicken Manchurian சாப்பிட்ருப்பீங்க. என்னோடய ஸ்டைல் சிக்கன் மஞ்சூரியன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டோடையே வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். இதில் நம்ம soya sauce, chilli sauce, vinegar எந்தையுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சு செய்ய போகிறோம். சிக்கன் மட்டும் கால் கிலோ வாங்கிட்டு வந்துடுங்க. நல்லா அருமையாக அட்டகாசமாக இந்த மாதிரி மஞ்சூரியன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எப்படி பாருங்கள், பஞ்சு மாதிரி நம்ம சிக்கன் வந்துட்டு மசாலா கோட்டிங்கோடு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க என்னோடய ஸ்டைல் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர், எலுமிச்சை ஜூஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கரண்டி தயிர். இதை கண்டிப்பாக சேர்த்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்மளோட சிக்கன் வந்துட்டு ஜூஸியாக நல்லா சாஃப்டாக வரும். மசாலாவும் நல்லா கோட்டிங்காக இருக்கும் சிக்கன் பீசஸ் மேலே. கால் கிலோ சிக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சிக்கன் பீசஸை இந்த மசாலா கூட போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்குவோம். ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு இதை வந்துட்டு ஊற வச்சு போடுற அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு பொறுமை பத்தாது. டைரெக்டாகவே வந்துட்டு பேனில் எண்ணெயை சூடு பண்ணி அப்படியே சிக்கன் துண்டுகளை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கனோட மசாலா எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகி வந்திருக்கு. நல்லா திருப்பி போட்டு சிக்கனை வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளோட சிக்கன். அவ்வளோதான், நம்ம சிக்கன் பீசஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு மஞ்சூரியனுக்கு கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் அப்படியே ஓரமாக வச்சுக்குவோம். அதே பேனில் பொரிச்ச எண்ணெயவே கொஞ்சம் ஊற்றிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வெங்காயம், காரத்துக்கு நல்ல பச்சை மிளகாய் நிறையா சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்ல நிறைய வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் நான் சேர்த்துக்கிட்டேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்குவோம். கண்டிப்பாக இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஜீரா ரைஸ் இல்லை ப்ளைன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த என்னோட ஸ்டைல் சிக்கன் மஞ்சூரியன். சிக்கன் மசாலா, மிளகு பொடி, இது ரெண்டு மட்டும்தான் நம்ம சேர்க்கிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சிகப்பு, பச்சை, மஞ்சள் குடைமிளகாய் நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குடைமிளகாயும் சிக்கனும் சேரும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு கிரேவி வேணும் இல்லையா, அதனால் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். குடைமிளகாயெல்லாம் நல்லா வெந்து வந்துடட்டும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட குடமிளகாய் எல்லாம் நல்லா வெந்து மசாலா எப்படி கோட்டிங்காக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்துக்குவோம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சை மிளகாய், அதே போல் அந்த கொடை மிளகாயோட ஃப்ளேவர், அப்புறம் ஃபைனலாக இதுக்கு ஃபினிஷிங் கொடுக்கறதுக்கு டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை கண்டிப்பாக சேர்க்க மறந்துடாதீங்க. இதுதான் நம்ம ரெசிபிக்கு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்க போகிறது. டொமேட்டோ சாஸையும் போட்டு நல்லா பெரட்டி ரெண்டு நிமிஷம் போல் மசாலா எல்லாம் கோட்டிங் ஆனதுக்கப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைல் சிக்கன் மஞ்சூரியன் அட்டகாசமாக ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வழக்கம் போல் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. Bye friends.